Operating twenty four hours. அட ஜிம்மா, ஜிம்மு தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படி போட்டிருக்காங்க நமக்கு இருக்கிற ஹோட்டலில். ஆ இவர் தான் நம்ம கேஷவ் டேண்ட்ரி, நம்ம டீம் ஃபிசியோதெரபிஸ்ட். அப்போ எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க. ஆமாம், ஸோ எல்லாரும் சைக்கிளிங் கோசம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃபிட்னஸ்க்கு. இது எல்லோரும் இப்படி ஸ்லோவாக ஜாகிங் பண்ணுறாங்க, லைட்டாக ஸ்லைக்கிங் சைக்கிளிங் போயிட்டுருக்குது. சின்ன சின்னதாக ஒர்க் அவுட்டு. ஆமாம், எல்லாருமே ஏன்னா ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் சைக்கிளிங்க்கு. அதனால் இந்த ரைடர்ஸ் டீம் வந்து விட மாட்டாங்க. பாருங்கள் ஸ்ட்ரெச்சிங். அது ஓ இது யார் தனியாக ஒண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, கிட்ட போய் பார்ப்போம். ஓ அடே இது நம்ம Arya. அப்போ பாருங்கள், அவரும் இது மாதிரி தான் சைக்கிளிங் நாளைக்கு ஈவெண்ட்டில் ஓட்டணும், இன்னும் டூ டேஸ் இருக்குது. அதனால் இது வந்ததுக்கு நம்ம வந்து சும்மா இருப்போமா, நம்மளும் நாலு இழு இழுப்போம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மிஷினை வச்சு அப்படி இப்படின்னு இழுத்தா புல்லப்ஸ் பண்ணுனாங்க. பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுண்ணா, சரி சும்மா பண்ணுங்கன்னாங்க. சொன்னதுக்கோசம் நம்மளும் ஒரு அஞ்சு புல்லப்ஸ் எடுத்துகிட்டு அப்பா திடீர்னு பார்த்தா இந்த ஸ்ட்ரெச்சஸ் தாங்க ரொம்ப முக்கியம். இது பாருங்கள், ஃபிசியோதெரபிஸ்ட்டு வந்துட்டார். ஸ்ட்ரெச்சஸ் தான் ரொம்ப முக்கியம். அது பண்ண பண்ண தான் அந்த கேட்ச் இருக்காது, மசில் கேட்ச் இருக்காது. இவங்க சைக்கிளிங் ஓட்டும்போது அந்த ஸ்விம்மிங்க்கு, ரன்னிங்க்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணும். சப்போர்ட் சிஸ்டமே அந்த ஸ்ட்ரெச்சிங் தான். அதுக்கு தான் டெக்னிக்ஸ் தேவைப்படுது. அவர் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து அதை அட்டன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஃபெரோஸ் எல்லாம் டீம் மெம்பர்ஸு, அவங்களும் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறாங்க. இவர் சந்தோஷ் டைரக்டர், அவரும் வந்து பண்ணுறாரு. ஸோ Arya டீமு எல்லாமே இந்த டீம் ரைடர்ஸில் இருக்கிற எல்லாமே ஃபிட்னஸை மெயினாக வச்சு தான் இந்த ஈவெண்ட்டு ட்ரையாத்லான்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வெயிட்ஸு பார்த்துங்களேன், அந்த வெயிட்ஸு டம்பிள்ஸ்க்கெல்லாம் ஒரு கவர் போட்டு வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது நான் பார்த்த வரைக்கும். Arya இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, ஏன்னா ஒரு டீம் கேப்டன்ன்றதால என்னன்னு கொடுக்குறாரு. அது பாருங்கள், இப்போ சைக்கிள் மாறியாச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஷவ் டேண்ட்ரி, அவர் வந்து இப்போது சைக்கிளிங் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாமே இந்த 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 மாதிரி பெடலிங் வந்து கான்ஸ்டண்ட்டாக அவங்க பண்ணியே ஆகணும். கொஞ்சம் அதாவது இவங்க ஒரு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஸ்பீடில் ஓட்டுவாங்களாம். இப்போ பாருங்க, Arya வந்து ரன்னிங் போகிறாரு. ஸோ எல்லாமே இந்த ஃபிட்னஸ்ன்றது எல்லாமே பண்ணணும். பாருங்கள், வெயிட் ட்ரைனிங்கு, டம்பிள்ஸ் ஆல்டர்னேட்டிவ்ல ரெகுலர் டம்பிள் பண்ணுறாரு ஃபார் பைசப்ஸு. இதுதான் ஃபைனல். இந்த சைக்கிளிங்காக தான் இவங்க இவ்வளவும் பண்ணுறது மெயினாக. இது இந்த மாதிரி ஆமை ஃப்ரண்ட்டில் ரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருங்க, ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம். Hi Keshav, <laughs> good good, all the very best பண்ணுங்கள் சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் கிளம்பிடுவோம், ரெஸ்ட் எடுப்போம்.